13 வயசு சின்ன பையன் ஆப்கானிஸ்தான்லேருந்து டெல்லிக்கு லேண்டிங் கியரில் வந்திருக்கான் பாருங்க. கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. எப்படி வந்தாங்கிறது யாருக்குமே தெரியல. டெல்லி வந்து இறங்கினதுக்கப்புறம் தான் ஆஃபீஸர்ஸாக கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு பையன் வந்திருக்கான் அப்படிங்கிறது. லேண்டிங் கியரை போட்டு ஃப்ளைட்டை கீழே இறக்குனதுக்கப்புறம் தான் அதை நம்ம கவனிச்சிருக்காங்க இந்தியா டெல்லியில் உள்ள ஏர்போர்ட்டில். என்னங்கிறது விரிவாக பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்கானிஸ்தானில் காபூல் அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து டெல்லிக்கு வர ஃப்ளைட்டில் ஞாயிற்றுக்கிழமை 12:30 மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருந்திருக்கு. அந்த ஃப்ளைட்டில் எப்படி அந்த பையன் உள்ளே வந்தான்னு தெரியல. இவ்வளோ பாதுகாப்பு இருக்கும்போது எப்படி உள்ளே வந்தான்னு தெரியல. ரெண்டாவது ஆப்கானிஸ்தானில் பாதுகாப்பு லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து எக்ஸிட் ஏரியா தரைப்பட்ட பகுதியிலேருந்து தான் உள்ளே வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எப்படி வந்தாங்கிறது எதுலேயுமே சிசிடிவியில் எதுலேயும் ஃபுட்டேஜ் ஆகலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி ஆகாமல் இருக்குன்னு யாருக்கும் ஒன்றும் புரியலை. என்னென்னா 13 வயசு பையன் எப்படி ஏர்போர்ட்டில் உள்ள வந்து ஃப்ளைட்டில் பிடிச்சாங்கிறது தெரியல. ஃப்ளைட்டுக்கு வரணும், இல்லை எங்கே போகணுங்கிற ஐடியா அவனுக்கு இல்லை. எப்படி எங்கே போய் இறங்க போகணுங்கிற ஐடியா இல்லை. எது என்ன யோசிச்சான்னு தெரியல அந்த பையன். டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட்டுக்கு வர ஃப்ளைட்டில் ஆப்கானிஸ்தான்லேருந்து அதில் வந்து லேண்டிங் கியர் டயருக்கு பக்கத்தில் இருக்க லேண்டிங் கியரில் உட்காந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 99 நிமிஷம் வந்திருக்காங்க. நினச்சி பாருங்க, 2 மணி நேரம் அதில் ஸ்டே பண்ணி வந்திருக்கா அப்படின்னா எப்படி அதில் இருந்து வந்தாங்கிறது தெளிவாக தெரியல. ஏன்னா ஃப்ளைட்டு மேலே ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக டயர் அந்த லேண்டிங் கியர் உள்ளே ஏறிடும். அது எப்படி அதில் ஒளிஞ்சிருந்தா எப்படி இருந்தாங்கிறது தெளிவாக தெரியும். கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிராகவே இருக்குது. அப்புறம் அங்கேருந்து இந்திரா காந்தி ஏர்போர்ட்டு டெல்லியில் வந்து இறங்கினதுக்கப்புறம் அங்கேருந்து வெளில குதிச்சதுக்கப்புறம் தான் எல்லாம் பயணிகள்லேருந்து எல்லாம் கவனிச்சிட்டாங்க, ஒரு பையன் இங்கேருந்து குதிக்கிறான் அப்படின்னு. எப்படா வந்த என்னடா அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவிலேருந்து அவனை ரிஸ்க்யூ பண்ணி அந்த ஆஃபீஸ் ஏர்போர்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ரெஸ்கியூ பண்ணி சிஎஸ்எஃப் அதிகாரிகிட்ட கொடுத்து என்கொயரி பண்ணி பார்க்கும்போது தெரியுது, அந்த பையன் ஆப்கானிஸ்தான் சேர்ந்தவன், 13 வயசு சின்ன பையன், அங்கேருந்து இங்கே தப்பிச்சு வந்திருக்கான், விளாட்டம் பண்ணிட்டேன், எனக்கு தெரியல, எங்கேயோ போகணும்னு தோணுச்சு, அதனால விளாட்டம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். பாருங்கப்பா, ஆப்கானிஸ்தான்லாம் எவ்வளோ கேவலமான ஒரு பாதுகாப்பு சூழல் இருக்குது பாருங்க. ஏர்போர்ட்டில் யார் வேணால் உள்ளே போய் ஃப்ளைட்டில் இறங்குற நிலைமை தான் அந்த ஊரில் இன்னமும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பையனை என்கொயரி பண்ணி பார்த்து திருப்பி அதே திருப்பி ஆப்கானிஸ்தான் இந்தியாவிலேருந்து ஆப்கானிஸ்தான் போகிற ஃப்ளைட்டில் திருப்பி இந்தியாவில் சார்பில் அமுச்சு விட்ருக்காங்க. ஆனால் சட்டப்பூர்வமாக அவன் மேலே எந்த நடவடிக்கை எடுக்க முடியலை, எடுக்கவும் கூடாது. ஏன்னா 13 வயசு சின்ன பையன் எந்த உள்நோக்கம் இல்லாமல் தான் ஏறியிருக்கான், எங்கே போகணுங்கிற ஐடியா இல்லாமல் தான் ஏறியிருக்கான். அதனால் அவனை சட்டப்பூர்வமாக நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால் அங்கேயே எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அந்த பையனை ஊருக்கு இன்ஃபார்ம் பண்ணி திருப்பி அதே ஃப்ளைட்டில் திருப்பி அமுச்சு விட்ருக்காங்க இந்தியாவிலேருந்து. அப்போ இந்த அளவுக்கு தான் ஆப்கானிஸ்தானில் வந்து மோசமான பாதுகாப்பு சூழல் இருக்குது பாருங்கள். ஏர்போர்ட்லேருந்து உள்ளே வந்து அடுத்த ஃப்ளைட்டில் அடுத்து எங்கே போகிறது தெரியாம ஃப்ளைட்டில் ஏறி இருக்கான் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு ஏர்போர்ட் பாதுகாப்புத்துறை இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது இணையதளத்தில் முன்னாள்லேருந்து 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப வைரலாக பேசப்படுது. எப்படி நடந்துச்சுங்கிறது புரியாத ஒரு இது விஷயமா இருக்குது இந்த நியூஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து Viral news சந்திப்போம். நன்றி, வணக்கம்.